பாமக பொதுக்குழுவை கூட்டுவதற்கு அன்புமணிக்கு தடை இல்லை என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு அளித்த நிலையில் இன்று மாமல்லபுரத்தில் பொதுக்குழு கூட்டம் நடைபெறுகிறது. இதையடுத்து நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து இன்று மேல்முறையீடு செய்யப்போவதாக ராமதாஸ் தரப்பினர் தெரிவித்துள்ளனர். ஆணவ கொலைகளை தடுக்க சிறப்பு சட்டம் இயற்றக் கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. சென்னையில் நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பங்கேற்கிறார். பிரதமர் நரேந்திர மோடி ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிறன்று வானொலியில் மக்களிடம் உரையாடி வருகிறார். இந்த நிகழ்ச்சியே மனதின் குரல் எனப்படும் மன் கி பாத் நிகழ்ச்சி. பிரதமர் மோடியின் பேச்சு நாடு முழுவதும் மக்களிடம் உத்வேகத்தை ஏற்படுத்தி வருகிறது. இந்நிலையில் மன் கி பாத் நிகழ்ச்சி மூலம் மத்திய அரசுக்கு முப்பத்தி நான்கு கோடியே பதிமூன்று லட்சம் வருவாய் கிடைத்துள்ளதாக மாநிலங்களவையில் மத்திய மந்திரி எல் முருகன் தெரிவித்துள்ளார். டெல்லியில் உள்ள ஒரு உணவகத்தில் இந்திய பாணி உடை அணிந்து கணவருடன் சென்ற பெண் உள்ளே அனுமதிக்கப்படாமல் தடுக்கப்பட்ட சம்பவம் அரங்கேறியுள்ளது. இச்சம்பவம் தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் பலரும் தங்கள் கண்டனத்தை பதிவு செய்தனர். இதனைத் தொடர்ந்து ஹோட்டல் உரிமையாளர் மன்னிப்பு கேட்டுள்ளார். இந்தியா பாகிஸ்தான் போர் வெடித்த போது அமெரிக்கா நேரடியாக தலையிட்டதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்கோ ரூபியோ கூறியுள்ளார். சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்த ரூபியோ, ட்ரம்ப் அமைதியின் அதிபர், அதனால் இந்தியாவும் பாகிஸ்தானும் போருக்கு சென்றபோது நாங்கள் நேரடியாக தலையிட்டோம், அதிபரால் அங்கு அமைதியை நிலைநாட்ட முடிந்தது என்று கூறினார். சீனாவின் வடமேற்கு மாகாணமான கன்சுவில் கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் அங்குள்ள யூசாங், லான்சோ உள்ளிட்ட நகரங்கள் வெள்ளக்காடாக மாறின. இதனைத் தொடர்ந்து அங்கு பயங்கர நிலச்சரிவும் ஏற்பட்டது. இந்த நிலச்சரிவில் பல வீடுகள் சேதமடைந்தன. வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவில் சிக்கி இதுவரை பதினேழு பேர் உயிரிழந்து உள்ளனர். சின்சினாட்டி ஓபன் சர்வதேச டென்னிஸ் போட்டி அமெரிக்காவின் சின்சினாட்டி நகரில் நடந்து வருகிறது. இது அமெரிக்க ஓபனுக்கு முன்னோட்டமாக கருதப்படுகிறது. இந்த போட்டியில் முன்னணி வீரர் வீராங்கனைகள் பங்கேற்று விளையாடி வருகின்றனர். இதில் நடந்த பெண்கள் ஒற்றையர் பிரிவின் முதல் சுற்று ஆட்டத்தில் அமெரிக்காவின் வீனஸ் வில்லியம்ஸ் ஸ்பெயினின் ஜெசிகாவுடன் மோதினார். இதில் வீனஸ் வில்லியம்ஸ் நான்குக்கு ஆறு, நான்குக்கு ஆறு என்ற செட் கணக்கில் தோல்வியடைந்து தொடரில் முதல் சுற்றோடு வெளியேறினார்.